அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் குழுமம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸுடைய எண் 1593லேருந்து 1597 வரையும். 1593வது ஹதீஸு. எனது இரட்சகனே, எனது மார்க்கத்தை எனக்காக சீர்திருத்து, ஏனெனில் அதில்தான் எனது காரியங்களுக்கான பாதுகாப்பு உள்ளது. எனது உலகை எனக்காக அலங்கரித்திடு, ஏனெனில் அதில்தான் என் வாழ்க்கை இருக்கிறது. எனக்காக என்னுடைய மறுமையை அலங்கரித்திடு, ஏனெனில் அதன் பக்கமே திரும்பிச் செல்ல வேண்டியுள்ளது. மேலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நல்ல காரியத்தையும் அதிகப்படுத்துவாயாக. மேலும் என்னுடைய மரணத்தை ஒவ்வொரு தீங்கிலிருந்தும் மாற்றிவிடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஹதீஸ் முஸ்லீமில் பதியப்பட்டிருக்கு. 1594வது ஹதீஸ். எனது இரட்சகனே, நீ எனக்கு கற்றுக் கொடுத்ததை எனக்கு பயனுள்ளதாக்குவாயாக. மேலும் எனக்கு பயன் தரக்கூடியதை கற்றுத்தருவாயாக. மேலும் எனக்கு பயன் தரக்கூடிய கல்வியை எனக்கு அருள்வாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது நசேயிலையும் ஹாக்கிம்லையும் பதியப்பட்டிருக்கு. 1595வது ஹதீஸு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாயிலாக திர்மிதியில் 1594வது ஹதீஸ் போல உள்ளது. மேலும் அதனுடைய இறுதியில் எனது அறிவை அதிகப்படுத்துவாயாக, ஒவ்வொரு நிலையிலும் அல்லாஹ்விற்கே புகழனைத்தும், மேலும் நரகவாசிகளின் நிலையிலிருந்து நான் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்திருக்கிறாங்க. 1596வது ஹதீஸு. இரட்சகனே, விரைவான தாமதமான நான் அறிந்துள்ள இன்னும் நான் அறியாதிருக்கும் அனைத்து வித நன்மைகளையும் நான் உன்னிடம் கோருகிறேன். மேலும் விரைவான தாமதமான நான் உன்னிடம் கோருகிறேன். மேலும் விரைவான தாமதமான நான் அறிந்துள்ள நான் அறியாது இருக்கின்ற அனைத்து வித தீமைகளிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இரட்சகனே, உன்னுடைய அடியார் உன்னிடம் வேண்டிய நன்மைகளில் சிலவற்றை வேண்டுகிறேன். மேலும் உன்னுடைய அடியார் உன்னுடைய தூதர் பாதுகாப்பு தேடிய தீமைகளிலிருந்தும் நான் உன்னிடம் பாதுகாப்பு கோருகிறேன். இரட்சகனே, நான் உன்னிடம் சொர்க்கத்தை வேண்டுகிறேன். மேலும் என்னை அதனிடம் கொண்டு செல்லக்கூடிய வார்த்தை மற்றும் செயலை கோருகிறேன். மேலும் நான் நரகத்திலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அதனிடம் கொண்டு செல்லக்கூடிய சொல் செயலிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். இன்னும் எனக்கு நீ நிர்ணயித்துள்ள விதிகள் அனைத்தையும் எனக்கு நல்லதாக்கி தருமாறு உன்னிடம் வேண்டுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இது இப்னு மாஜா, இப்னு ஹிப்பான், ஹாக்கிம்ல சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
1597வது ஹதீஸு. தராசில் கனமானவையாகவும் நாவில் லேசானவையாகவும் ஆனால் கருணையாளனிடத்தில் அன்புக்குரியவையாகவும் இரண்டு சொற்கள் இருக்கின்றன. ஒன்று, அல்லாஹு தூய்மையானவன், அவனது புகழை நான் எடுத்துரைக்கின்றேன். இரண்டு, மகத்தான அல்லாஹு தூய்மையானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக புகாரி மற்றும் முஸ்லிமில் பதிவாகியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். தொடர்ந்து இணைந்திருங்கள். தினமும் 5 ஹதீஸ்களை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.